ஸ்காட்லாந்து அணியை படுதோல்வி அடைய செய்து உலகமகா சாதனையோடு சும்மா கெத்தாக அரையிறுதி வாய்ப்பை மீண்டும் உறுதி செய்த இந்திய அணி. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒத்த ஓவர். கதிகலங்கி போன மற்ற அணிகள். என்ன அடி, என்ன பவுலிங், உறைந்து போன ஸ்காட்லாந்து அணி. வாங்க, அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்போம். அதாவது இந்தியா வெர்சஸ் ஸ்காட்லாந்து மோதிய இன்றைய போட்டி என்பது இந்திய அணிக்கு மிக மிக முக்கியமான போட்டியாகும். அதிலும் முதலில் ஸ்காட்லாந்து அணி பேட்டிங் செய்ய நேர்ந்து அந்த அணியை நூத்தி இருபது ரன்களுக்குள் குறைவாக சுருட்டி அந்த நூத்தி இருபது ரன்கள் இலக்கை வெறும் பன்னெண்டே ஓவரில் சேசிங் செய்தால் இந்திய அணி புள்ளிப்பட்டியலில் உச்சத்தை தொட்டு அரையிறுதி வாய்ப்பில் உறுதியாக நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்காக முதலில் இந்திய அணி டாஸை வெல்ல வேண்டும். டாஸை வென்றால்தான் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்ய முடியும். ஆனால் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை பொறுத்தவரையிலும் இந்திய அணி டாஸில் வென்றதே கிடையாது. ஆனால் நாம் இன்று காலையிலேயே கணித்து சொன்னது போல இந்திய கேப்டன் விராட் கோலியின் ஜாதக கட்டம் இன்று உச்சத்தில் இருப்பதால் எதுவுமே இன்று சாத்தியம் என்று சொல்லியிருந்தோம். அதற்கு தகுந்தது போல இன்றைய போட்டியில் முதல் முறையாக இந்த தொடரில் டாஸையும் வென்றது இந்திய அணி. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் இன்றுதான் விராட் கோலியின் பிறந்த நாளும் கூட. ஆகையால் டாஸில் ஜெயித்த விராட் கோலி எனது பிறந்த நாளில்தான் டாஸை ஜெயிக்க வேண்டும் என்றால் எனது பிறந்த நாள் இந்த தொடரின் முதல் போட்டியில் வந்திருக்க கூடாதா என்று பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டி குறித்து பேசிய விராட் கோலியின் அந்த வார்த்தை பலரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. பின்னர் டாஸை வென்ற விராட் கோலி பவுலிங்கை தேர்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஸ்காட்லாந்து அணியை ஆரம்பம் முதலே எழுந்திருக்க விடாமல் ஒரே அழுத்தமாக அழுத்தி பிடித்து உள்ளங்கையில் வைத்து கசக்கிவிட்டது இந்திய அணி. ஆமாங்க, ஸ்காட்லாந்து அணி இருபது ஓவர்கள் முடிவில் பத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் எண்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்தது. குறிப்பாக இந்த போட்டியில் முதலில் லேசாக தலை தூக்கிய ஸ்காட்லாந்து அணியை போட்டியின் ஏழாவது ஓவரில் jadeja வீசிய போது அதே ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அப்படியே இந்திய அணியின் பக்கம் மொமெண்டத்தை மடைமாற்றிவிட்டார் jadeja. அந்த ஒரே ஒரு ஓவருக்கு பிறகு ஸ்காட்லாந்து அணி மீண்டும் தலை தூக்கவே இல்லை. அதன் பிறகு எளிதான இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணி சூறாவளியாய் சுழன்று சுழன்று அடித்தது. ஏனென்றால் இந்த எண்பத்தி ஆறு ரன்கள் என்ற இலக்கை வெறும் நாற்பத்தி மூன்று பந்துகளில் சேசிங் செய்துவிட்டால் புள்ளிப்பட்டியலில் ஆப்கானிஸ்தான் அணியின் ரன் ரேட்டை கடந்து முதலிடத்தை பிடித்துவிடும் இந்திய அணி. ஆகவே அதை நோக்கி அதிரடியாக விளையாடிய இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் ஆரம்பம் முதலே சிக்சர்கள் பவுண்டரிகள் என மிரட்டி எதிர்பார்த்தது போலவே இறுதியாக ஸ்காட்லாந்து அணியை அதைவிட எளிதாகவே ஊதித்தள்ளி அபார வெற்றியை பெற்றது இந்திய அணி. இதனால் புள்ளிப்பட்டியலிலும் உச்சம் தொட்டு ஸ்காட்லாந்து அணியோடு சேர்த்து பி குரூப்பில் உள்ள மற்ற அணிகளுக்கும் பீதியை கிளப்பிவிட்டது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த அபாரமான வெறித்தனமான வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.